Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஒயில்டு கார்டை உள்ளே வந்து என்ட்ரி பண்ணிட்டாங்க. 4 பேர் தான் ஒயில்டு கார்டு. அவன் வந்து ஓவியா வரான், நந்தினி வரான்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரும் வரல. டேய் என்னடா அவங்க ஏன் இவன் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு எப்பயும் ஒயில்டு கார்டு உள்ளே வரப்போ என்ன பண்ணுவாங்களோ அதுதான் வந்து பண்ணுறாங்க. நாங்கள் வந்து கிழிச்சிருவோம், கோட்டை கிழிச்சிருவோம், கிழிச்சிருவோம், பிச்சிருவோம், பின்னி விளையாடுவோம். நான் சும்மா பேச விரும்பல, அங்கே போய் செய்கிறேன். என்ன சார் விளையாடுறாங்க? கிளாஸ் எடுக்கணும் சார் உள்ளே போய் ஆச்சு ஊச்சுன்ட்டு. டேய் போங்கடா, முத உள்ளே போங்கடா, போயிட்டு பேசுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வாங்க வாங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைபு, சரியா? சேனலை சப்ஸ்கிரைபு, வீடியோ லைக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். வந்தோடனே லைக் பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க, ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு போவோம். ஸோ அதை மட்டும் பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு ஒருத்தவங்களா வந்து வைல்டு கார்டு என்ட்ரி உள்ளே வந்த உடனே வாய் பேசுகிறாங்க, நாங்கள் பிடுங்கிடுவோம், கழுத்துருவோம், இழுத்துருவோம் அப்படின்ட்டு. ஸோ பிரச்சனைனா காலை எடுத்து மேலே அப்படி வச்ச உடனே முடிஞ்சு போச்சு. எப்படி காலை எடுத்து இப்படி வச்ச உடனே முடிஞ்சிருச்சு சோழி. அப்படி வச்ச உடனே முடிஞ்சிருச்சு, நான் கிழிச்சிருவேன் அப்படின்றான். திவ்யா கணேஷ் வந்து நான் கிளாஸ் எடுக்கணுன்றான். அமித் பார்கவ் நான் வாய்ஸாக இருந்திருக்கேன், நான் பேச மாட்டேன் சார், ஆனால் உள்ள போய் பண்ற சம்பவத்தை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்றான். அடுத்து வந்து நம்ம சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பாருங்க சார் உள்ள போய் என்னென்ன பண்ண போறோன்ட்டு அப்படின்னு. ஏம்மா முதல் தடவை இந்த பிக் பாஸ் சீசன் வரலாற்றுலேயே இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து உள்ள போயிருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்க முடியாது. ஒரே கண்டஸ்டண்டா உள்ள அனுப்புறாங்க. பொண்டாட்டி தனியா புருஷன் தனியா அனுப்பணும்ல, ஒரு கண்டஸ்டன் அப்படிதான் அனுப்புவாங்க. அமித் பார்கவ் தனியா எடுக்கிறீங்க, திவ்யா கணேஷ் தனியா எடுக்கிறீங்க, இவங்க மட்டும் 2 பேரும் நிக்க வச்சிருக்காங்க ஸ்டேஜில். 2 பேரும் நிக்க வச்சுட்டு வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வெளியே உள்ள ஒரு சூட் ரூம் போட்டிருக்கோம், ரூம் போட்டு உள்ள தங்கிக்கிறீங்களா அப்படின்றாங்க. டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? மாமா வேலையை வாங்குறீங்க பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸா உள்ள ஒருத்தனை கூப்பிடணும். பிரஜன் வாங்க, அவர்கிட்ட பேசி அனுப்பிடணும். சாண்ட்ரா வாங்க அப்படின்னு பேசி அனுப்பிடணும். அதை விட்டுட்டு 2 பேரும் உள்ள வாங்க, செம்மையா இருக்கீங்களா 2 பேரும் உள்ள போய் என்ன பண்ணுவீங்க, 2 பேரும் சேர்ந்து பண்ணுங்கன்றாங்க. டேய் யாரா அவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வைல்டு கார்டு உள்ள போய் என்ன சம்பவம் செய்ய போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரியா? ஆனா வாயை விடுறதை பார்த்தா, இவங்க பண்றதை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு திவாகரே போதும் இவங்களுக்குலாம். லெஃப்ட் ஹேண்ட் பார்வை கூட தேவையில்லை, மதுரைக்கார கிளி கூட தேவையில்லை இவங்களுக்கு. திவாகர் ஒருத்தன் போதும். பெரிய டீச்சர் கிளாஸ் எடுக்கிறல்ல, கிளாஸ் டீச்சர் திவ்யா. என்ன என்னன்ற என்ன செம்மா இதுல ஒட்டுக்கா அனுப்புறது, ஒட்டுக்கா ஒட்டுக்கா அனுப்புறாங்களாம். ஒரு டீச்சரு, ஒரு இன்ஸ்ட்ரக்டரு, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிருவாரு போய், ஒருத்தர் வந்து அப்படியே படுத்துருவாரு. என்ன லாங்குவேஜ் இது? இல்லை என்ன லாங்குவேஜ்ன்றேன். போறப்பயே கிழிச்சிருவேன்றான். சேதுபதி சொல்ல மாட்டாரா? யோ என்ன கிழிச்சிருவார் அப்படிலாம் சொல்லக்கூடாது, வார்த்தை வந்து கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு சொல்ல மாட்டாரா? கேட்டா மாமா மச்சான் பேசிக்கிட்டாங்களாம்ல, அது ஒரு தகவல் கேள்விப்பட்டீங்களா? மாமா மச்சான், மாமா மச்சான், மாமா என்ன மச்சான், என்ன மாமா அப்படின்னு இருக்காங்க. ஏய் என்னடா சொல்றீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க அப்படிதான் பேசியிருக்காங்களா ரெண்டு பேரும். நானே ஷாக் ஆகிட்டேன். மாமா என்ன மாமா? ஆமா மாமா வந்திருக்கேன் மாமா. மச்சான் ஒழுங்கா மச்சான், உள்ள போய் என் மானத்தை வாங்கிடாத மச்சான். ஆ சரி மச்சான், உள்ள போயிட்டு வரோம் மச்சான். ஆ ஓகே மாமா, சரி மாமா. அப்புறம் தங்கச்சி என்ன பண்றா? சாண்ட்ரா நல்லா இருக்காளா? சரி அவளையும் அனுப்பு உள்ள, உள்ள போய் சும்மா வச்சுக்கோ. என்ன மாமா ஓகே தானே மாமா? உள்ள போய் செஞ்சிருக்க மாமா. டிஆர்பி இல்லை மாமா, என்ன வேலையை கொடுத்துக்கிறாங்க போல, 3 போயிடுச்சு போங்க. என்ன மச்சான் ஓகே தானே மாமா? என்ன மாமா மச்சான், என்ன என்ன மாமா மச்சான் ஷோ பண்ண வந்தீங்களா? மாமா மச்சான் பேச வந்தீங்களா? என்ன என்ன rascal, very bad, very bad Sethupathi, very bad. எல்லாம் குழந்தையோட போயிருக்கடா உள்ள. நான் சொல்றாரு பாருங்க டிவிக்கு லைவ். அடுத்து என்ன பண்றீங்க? குழந்தை இருக்குல்ல, ரெண்டு குழந்தை, அதையும் கூட்டு உள்ள போயிரு. அப்படியே ஏய் வாங்க வாங்க, எல்லாம் குழந்தைய அழுவுது, வாங்க வாங்க, உள்ள பேம்பர்ஸ் வச்சு மாட்டி விடுவோம், வாங்க பால் பாக்கெட் கொடுப்போம், பால் கொடுப்போம் அப்படின்னு. ரொம்ப தப்பா இருக்குங்க. மாமா மச்சான் உள்ள வாங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்க, குழந்தைய கூட்டு குண்டி கழுவி விடுங்க. என்னடா டேய், பிக் பாஸ் தரத்தையே கெடுத்துட்டீங்களேடா, தரத்தையே கெடுத்துட்டீங்களா. வேதனையா இருக்கு, மனசு வேதனையா இருக்கு. ஐயோ எரியுதே, என் மனசு எரியுதே, என்ன பண்றதுன்னு. சரி காலங்காத்தாலே தூக்கம் வருதுங்க. சரி இப்போ வாங்க நம்ம ப்ரோமோ பக்கம் போவோம், ப்ரோமோ ரியாக்ஷனுக்கு போவோம். சரிங்களா? லைக் போட்டீங்களா இல்லையா?
2 times repeated கமெண்ட்ஸா? என்ன comments? 2 times repeated comments புரியல முத்துக்குமரன், புரியலப்பா. ஒயில்டா விளையாடுறதுக்கு வைல்டு கார்டு எப்படி? ஒயில்டா விளையாடுறதுக்கு வைல்டு கார்டு. எங்க தலைவன் கிட்ட ஒயில்டா வந்து விளையாடுங்கடா உள்ள பாப்போம்.
குரூப் இருக்கு உள்ள, அந்த குரூப்பை உடைச்சிட்டேன்னா டெஃபினெட்லி இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு எங்களுக்கு தெரியும். அது
அதாவது இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா போறது குரூப் உள்ள இருக்கான். அந்த குரூப் இவங்க உடைக்க போறாங்களாம். அவங்க உடைச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அவங்களுக்கு தெரியுமா? அதுக்குள்ளேயே ஒன்ன பொழந்துருவாங்களே சாண்ட்ரா, நடிப்பு அரக்கன் ஒன்ன பொழந்துருவானே, அவன் ஸ்ட்ராட்டஜியை பொழந்துருவானே. அவன் அசால்ட்டா கேட்பான் வாட்டர் ஸ்டார்லாம், ஏங்க குடும்பத்தோட எங்கேயாவது பார்க்கு கீருக்கு போயிருங்க, இங்க எதுக்கு வந்தீங்க அப்படிம்பா. இங்க எதுக்கு வந்தீங்க, வெளியே போங்க, போமா போமா வெளியே போமா, கூட்டு போமா, புருஷனை கூட்டு போமா அப்படின்றான். ஆமா இருக்கு எனக்கு அவனை பார்த்தா.
இல்லாம உள்ள போய் சில பேருக்கு கிளாஸ் எடுக்க.
ஓ கிளாஸ் எடுக்க போறாங்களே இந்த அம்மா, பெரிய டீச்சரு கிளாஸ் எடுக்க கிளாஸ்.
உள்ள எடுத்து கால் வச்சோன்னா தர தர தரன்னு கிழியும்.
ஓ ஐயோ ஊர போறதுல காலை தூக்கி வச்சோடனே தர தர தரம் கிளிப்பாராப்ல. ஐயோ அப்பா பார்த்து கிழிச்சிருவா அவனை, கிளியாடே வெயிட் பண்றேன்டா, நீ அப்படி கிழிச்சிட்டா நான் அவனுக்கு ஃபயர் விடுறேன்டா. கிளி கிளி கிளி.
அசால்ட் நான் வந்து வாய்ஸ் விட
அமித் தான் என் நல்லவன், அமித் பார்கவ் தான் நல்லவன், தரமானவன். யாரு? அமித் பார்கவ் தரமானவன். ஐயா பேசலாம் விரும்பல, பண்றையான்றான்.
மாட்டேன், நான் செஞ்சு காட்டுவேன்.
வாய்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன் சார், நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன். வாடா வாடா அமித்து வாடா, நீ வந்ததுலே நீ ஒருத்தர் தான் உருப்படியா சொல்லியிருக்க. பேச மாட்டேன், நான் செஞ்சு தரேன் sir, I will do it. அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கண்டஸ்டன்ஸ் தான், ஆனா ஒன்னா போவாங்க. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி ஜெயிச்சா யார் ஜெயிச்சாலும் ஒரே இதுதானங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ புருஷன் பொண்டாட்டி கப்பு ஜெயிக்கிறாங்க, நானும் என் பொண்டாட்டியும் போறோம்னு வைங்களேன், என் பொண்டாட்டி ஜெயிச்சாலும் ஓகே எனக்கு, நான் ஜெயிச்சாலும் ஓகே இல்ல. 50 lakhs அது போய் சம்பளம் எல்லாம் இருக்கா இல்லையா? சரி, இவர் அர்ணவாமே அப்படிதான் கேள்விப்பட்டேன், சுத்திகரிக்கப்பட்ட அர்ணவ்னு கேள்விப்பட்டேன்.
யாரு? சுத்திகரிக்கப்பட்ட அர்ணவா பிரவீன் சி பிரஜன். அப்புறம் உள்ள போறாங்க, உள்ள போய் கேட்டு திறக்குது, எல்லாம் கிளம்பிட்டாங்க உள்ள. ஓகே, ஒயில்டு கார்டு என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. இவங்களை பார்த்தா, 4 பேரை பார்த்தா எப்படி இருக்கு? பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? இல்ல திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடிடுவாங்களா? தானா வந்து மாட்டிக்கிச்சிங்க, இனி உங்களை யாராலும் காப்பாற்ற முடியும். உங்களுக்கு எங்க ஆளு துண்டு வீடியே போதும்டா. ச்சே, துண்டு வீடு வெளியே போயிட்டாரு ப்ரோ. பிரேயிங் கண்ணு முன்னாடியே நாளைக்கு சொல்றேன் நான். அட மினாட்டோ ப்ரோ, ஒயில்டு கார்டு எல்லாம் பிபி ஹவுஸ் சூப்பர் டிலக்ஸா? ஆமா ஆமா. எதுக்கு திரும்ப அருணாவா? 2 days இருக்குமா இம்பாக்ட் டிவிக்கே? ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. ரைட்டு, 2 days இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா? ஸ்ரீதர், வாய்தான் வெல்லும், வாய்தான் எல்லாருக்குமா? ஓகே. ஐயோ, Divyasri simply waste. Okay bro, wild card எல்லாம் okay. 2 days only impact. Yesterday episode வேற லெவல். ஆமா நல்லா இருந்துச்சு. வைல்டு கார்டு நம்பிக்கை இல்லை சார். ஓகே ஆனந்த் ப்ரோ. பிரேயிங் கண்ணு முன்னாடி நன்றாக. ஓ லவ் கண்டென்ட். ஆமா, ஏற்கனவே லவ் ஆகி குழந்தையெல்லாம் பெற்றுட்டாங்க, இனிமேல் என்ன love content? Divya Ganesh replace Apsara. ஆமா, உள்ள போய் கிளிக்க போறேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டா போய். ரொம்ப தூக்கம் போல. ஆமா, இங்க நல்லா தான் பேசுறாங்க, உள்ள போய் என்னத்தை கிளிக்கிறாங்க பார்ப்போம். இவங்களுக்கெல்லாம் வாட்டர் இல்லைன்னா போதும், மதுரைக்கார கீழே இறக்க தேவையில்லை. கணேசன் வச்சிருந்தா ஃப்ரீ பாஸ் என்ன ஆச்சு? அவன் கருகிருச்சு கருகிருச்சு கருகிருச்சு, ஃப்ரீ பாஸ் கருகிருச்சு. நல்லா பண்ணுவாங்க, வெயிட்டிங். அனீஸ் நல்லா பண்ணுவாங்களாம், வெயிட் பண்ணுங்க பாயெல்லாம். அனீஸ் சொல்லிட்டாருப்பா, they will do well, don't worry Vijith. Ramamurthy சரிங்க சரிங்க, நல்லா பண்ணா சரிதான் சரிதான் சரிதான். Hi bro, good morning. Sukanya Manoj வணக்கம்மா. மக்கள் லைக் பண்ணுங்க. ஓகே திவ்யஸ்ரீ, டுடே ஒரே எலிமினேஷன். இல்ல இல்ல, ஒரு எலிமினேஷன் தான், அவ்வளவுதான். இதுக்கு மேல எதுக்கு? 4 பேர் வந்தாதான் வந்துட்டாங்கல்ல, இனிமேல் எலிமினேஷன்லாம் பண்ண மாட்டான். நம்ம வெயிட் பண்ணுவோம். Okay today. Okay, hi bro, good morning எல்லாம் சொல்லியாச்சுல. தர்பீஸ் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவான். ஆமா ஆமா, ஒரு வெங்காயம் இல்லைண்ணா, அதுவும் கரெக்டாக சத்யா. இவங்களை வச்சு நம்ம என்ன பண்றது? பிஜிஎஸ் கோட்டா ஒரு ஃபைனலிஸ்ட் பிரஜின் கன்ஃபார்ம். ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்பா என் ஃப்ரெண்ட் அனுப்பியிருக்கேன் உள்ள, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு சேதுபதி. ஆரம்பிங்க சகோ, கண்டிப்பா ஆரம்பிப்போம். முடிச்சிட்டேன் சகோ, நானு ரிவ்யூ முடிஞ்சிருச்சு, வெயிட் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. கிஷோர் ஓகேம்மா.
சரி, வேற என்ன? எல்லா கமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஹார்ட் போட்டீங்க. அப்படியே கிளம்பி போங்க. லைவ் முடிஞ்சோடனே ஒரு ஹைப் தட்டிடுங்க. போடுற வீடியோஸ் இன்னைக்கு அப்பப்போ போடுவேன். 1 ஹவருக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாருங்க. சரியா? பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Bye bye, see you. Next week eliminate சொல்லுங்க, அது பார்ப்போம். இருங்க வரட்டும், நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். இவங்க உள்ள இறங்குறாங்கல்ல, பார்ப்போம். Bye, tata. டிவிக்கு live. Thank you Sathya, thank you Divyasri, bye.